நேர் பம்பை பாருங்கள், நேர் பம்பை. விருத்தாசலத்துலேருந்து ராஜா அவர் பம்பை வாசிக்கிறாரு. அப்படியே உங்கள் பேர் சொல்லுங்கள் அப்படியே.
என் பேர் ராஜா, விருத்தாசலத்துலேருந்து வரோம்.
இந்த பம்பை ஆர்டர் பண்ணார், நேர் பம்பை ஆர்டர் பண்ணார். இப்போ அதை வாங்குறதுக்கு வந்துருக்காரு. பம்பை எப்படி இருக்குங்க இருக்கு
ரொம்ப அருமையாக இருக்குண்ணா. உங்கள்கிட்ட பம்பை வாங்கினா நல்லா நாதம் நல்லா இருக்குது. அதனால தான் இங்கே உங்களை தேடி வரோம். கொஞ்சம் செய்யறதுக்கு முன்ன பின்ன லேட்டாக ஆனாலும் நல்லா செஞ்சு கொடுக்குறீங்க.
பாருங்கள். இந்த நேர் பம்பை வாங்குறதுக்கு வந்திருக்காரு. ஆர்டர் பண்ணார், ஆர்டர் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். நான் அப்படியே சொல்லிட்டுங்க, அப்படியே சொல்லி காட்டுறேன். ராஜா அவர்கள் விருதாசலம், விருதாசலத்துலேருந்து இந்த பம்பை வாங்குறதுக்கு வந்தார். இப்போ அவர்கிட்ட கொடுக்குறோம் இந்த பம்பையை. உங்களுக்கு பம்பை கட்டை வேணால் வாங்க, ரெடி பண்ணி தரோம். ஆர்ட்ரு பண்ணால் ரெடி பண்ணலாம். ம் அப்படியே திருப்பி காட்டுங்க. கரெக்டாக பார்சல் பண்ணி கொடுத்தாச்சு அவருக்கு. இப்போ எடுத்துன்னு கிளம்புறாங்க விருதாசலம் ராஜா அவர்கள். நேர் விருதாசலத்துலேருந்து கரெக்டாக பார்சல் பண்ணி கொடுத்தாச்சு அவருக்கு.